கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல விடாம நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாகிட்டே இருக்கு. வரப்போகிற நாட்களிலும் கனமழை தொடர்ந்து பதிவாகும். நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த மழை விட போறதே இல்லைங்க. வருகிற ஒவ்வொரு நாளும் மிக தீவிரமான மழை அப்படிங்கிறது நிச்சயமா நம்ம டெல்டா மாவட்டங்களிலும் வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் கண்டிப்பாக பதிவாகும். எங்கெல்லாம் நமக்கு மழை குறைவாக இருந்துச்சோ அந்த பகுதிகள் எல்லாம் நமக்கு மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல வங்கக்கடல் பகுதிகளில் புயல் சின்னம் உருவாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம அறிவித்திருந்தோம். ஆனா இது புயலாக மாறினாலும் எந்த அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம சொல்ல போகிறோம். நீங்க மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. முதற்கட்டமாக நமக்கு இந்த மழையினுடைய தீவிரம் வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்தவரை படிப்படியாக வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாக மாறினதை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. தற்பொழுது நமக்கு இன்று அல்லது நாளையில நமக்கு இது புயலாக மாறி வங்கக்கடல் பகுதிகளில் இது புயலாக மாறினாலும் கரையை கடக்கும் பொழுது வலு குறைந்து காற்று பாதிப்பு இல்லாம மழை மட்டும் ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்கும். சென்னை முதல் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுல ஏற்கனவே சொன்னது போல டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை மற்றும் அதி கனமழையும், சென்னையிலும் அதி கனமழை எச்சரிக்கை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் சென்னை பகுதிகளில் அதி கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாகும். வியாழக்கிழமை நாளைய தினங்களில் கொஞ்சம் மழை விடுகிறது போல இருக்கும். நிறைய மாவட்டங்களில் மழை சற்று ஓய்வு கொடுக்கிறது போல இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மீண்டும் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டாவில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது பதிவாகிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக சில சமயங்களில் அப்படியே காணப்பட்டாலும் மீண்டுமாக அந்த மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் விட்டு விட்டு நமக்கு அப்படியே வந்து கொண்டே இருக்கும். சிறிது நேரம் நமக்கு மழை இல்லாமல் அவ்வப்போது இருந்தாலும் மீண்டும் அடுத்தடுத்து நமக்கு மழை பொழிவுங்கிறது கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக இருக்கும். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் குறிப்பாக இந்த சொன்ன மாவட்டங்களில் அநேக இடங்கள்ல நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இன்றைக்கு வந்து பதிவாகும். நாளைய தினங்கள்ல மழை சற்று குறைந்து நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமைகள்ல அதிகப்படியான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஆகவே கிட்டத்தட்ட நமக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக சென்னை பகுதிகளிலும் நிச்சயமாக நம்ம மழை எதிர்பார்க்கலாம். சென்னை பொறுத்தவரை இருபது சென்டிமீட்டருக்கு மேலாகவும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை பொழிவு உறுதியாக இருக்கும். வியாழக்கிழமை மட்டும் மழை குறைவாக இருக்கும். வெள்ளிக்கிழமை மீண்டுமாக அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை கிடைக்கும். கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அதி கனமழையானது நிச்சயமாக இருக்கு. கடலூர் மாவட்டங்கள் கண்டிப்பாக அதிக மழை பெறும். விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மீண்டும் தொடர் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் மிக கனமழைங்கிறது உறுதியாக பதிவாகிரும். ஏற்கனவே நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்லாம் பதினைந்து பதினேழு சென்டிமீட்டருக்கு மேல நமக்கு மழை பதிவாகிட்டு இருக்கு. அப்படியே இன்னும் நேரம் போக போக அடுத்து இருபது இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகிறோம். கிட்டத்தட்ட நம்ம சொன்ன அந்த மழை பொழிவு முப்பது முப்பது முதல் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நவம்பர் முப்பது தேதிகள் வரைக்கும் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். எங்கேயுமே நமக்கு மழை ஓய்வு கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. வியாழக்கிழமை நாளை ஒரு நாள் மட்டும் ஒரு சில மாவட்டத்தில் மழை ஓய்வு கொடுக்கறது போல இருக்கும். வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமைகளில் மீண்டும் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாகவே பதிவாகிறோம். தொடர்ந்து நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் இங்க பெற்றுக்கொள்ளுங்க. டெல்டா மாவட்ட பகுதிகள் கண்டிப்பாக தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் அதிகமாக சூழ்ந்து காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா தாழ்வான பகுதிகளும் மிக அதிக மழை பொழிவு வந்து பதிவாக போகுது. ஏன்னா இது வந்து ஃபெங்கல் புயலாக மாறி சற்று வலு குறைந்த நிலையில கரையை கடக்க போகுது. எப்போ கரையை கடக்கும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகள்ல படிப்படியாக இது கரையை கடக்க ஆரம்பிக்கும். சனிக்கிழமைகள்ல இது வந்து கரையை கடக்க ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை மீண்டும் அது கிட்ட நெருங்கும். வெள்ளிக்கிழமை நெருங்கி சனிக்கிழமைகள்ல கரையை கடந்து அதிக மழை பொழிவை ஏற்படுத்திட்டு போகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவும் அதிக கனமழையும் நிச்சயமாக உண்டு. கண்டிப்பாக சென்னையில அதிக மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. மற்ற மாவட்டங்கள் குறிப்பா வட தமிழக உள் மாவட்டத்துல வரக்கூடிய வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குமா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. அதிக கனமழை கிடையாது, கனமழை மட்டும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பரவலாக மிக கனமழை முதல் அதி கனமழையானது நிச்சயமாக வட தமிழக உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு தொடர் கனமழை வட தமிழக உள் மாவட்டத்திலையும் வரக்கூடிய சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் எதிர்பாருங்க. நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயங்கள்ல தென் மாவட்டங்கள்ல இன்றைக்கு நல்ல ஒரு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலியிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில நேரங்களில் மிதமான மழை, சில நேரங்களில் கனமழையாக அவ்வப்போது பதிவாகும்.
ஆகவே தென் மாவட்டத்தில் மழை வராததற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வட தமிழ வட தமிழ்நாட்டை நோக்கி நமக்கு வந்து நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதுதான் வடக்கு திசை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. ஆகவே இது இலங்கை பகுதிகள் நோக்கி நகர்ந்தாலும் அதன் பிறகு படிப்படியாக வடக்கு திசை நோக்கி நகர்ந்து, ஏன்னா தெற்கு திசை நோக்கி நகர்ந்திருந்தா கண்டிப்பா மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் அதிக மழை பெற்றிருக்கும். இது தொடர்ந்து வடக்கு திசை நோக்கி நகர்றதுனால கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே சென்னை பகுதிகளுக்கும் நல்ல ஒரு தீவிர மழை உண்டு. எல்லா இடங்களுக்குமே கனமழை எதிர்பாருங்க. வெள்ளப்பெருக்கு வருமா அப்படின்னா தாழ்வான பகுதிகளில் கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு வரும். அதிக மழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தாழ்வான பகுதிகள் ரொம்ப வெள்ள நீர் பொறுத்தவரை சூழ்ந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. முன்னெச்சரிக்கையாக நீங்க எப்பயுமே இருந்து கொள்ளுங்க. தொடர்ந்து நாகப்பட்டினம் மட்டும்தான் மழை வரும், சென்னைக்கெல்லாம் மழை வராதுன்னு சொல்லி அசாதாரணமா விட்டுறாதீங்க. கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மிக கடுமையான மழை இருக்கு. வெள்ளிக்கிழமை அதிக மழை பதிவாகும். சென்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை அன்று அதிக மழை பொழிவானது பதிவாக போகுது. உஷாரா இருந்துக்கோங்க. வியாழக்கிழமை சற்று மழை குறைந்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையானது மிக அதிகமாக சென்னையில வந்து பதிவாகிரும். பலத்த சூறாவளி காற்று வீசுமா நிறைய பேர் கேட்குறீங்க. சூறாவளி காற்றுலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு. அதாவது கடலோர மாவட்டத்துல தரைக்காற்று மிக பலமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து புயலாக மாறி மறுபடியும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் அப்படிங்கிறதுனால சற்று வலு குறைந்து தான் கரையை கடக்கும். அதனால மழை மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். காற்று பாதிப்புகள் இன்னமும் நமக்கு குறைந்தே நமக்கு வந்து காணப்படுது. அதனால வங்கக்கடல்ல புயலாக மாறி கடல் பகுதிகள் ரொம்ப கொந்தளிப்பாக இருந்தாலும் நம்ம வந்து அச்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. எல்லா மாவட்டத்திற்கும் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இடைவிடாத கனமழையானது உறுதியாக நீங்க எதிர்பாருங்க. விட்டு விட்டு மழை பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழை தொடர்ந்து பதிவாகும். எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாமல் இருந்துச்சோ அந்த பகுதிகளுக்கும் நமக்கு வந்து ம- மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை பற்றாக்குறையாக இருந்த பகுதிகளுக்கும் மழை பூர்த்தி செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.